ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் ஒரு புதிய ஒரு நல்ல பதிவு. பொதுவாக ஏழரை சனி நடக்கும் போது, அது ஜென்மச்சனி நடக்கும் போது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது உண்மையிலும் உண்மை. அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏழரை சனியில் பாதகச்சனி விரயச்சனி கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த ஜென்மச்சனி ராசிக்குள் பயணமாகும் போது கொஞ்சம் நிறைய அவர்களுக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக, பண ரீதியாக, குடும்ப ரீதியாக தொல்லைப்படுத்துவார் என்பது ஜோதிடத்தில் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் சனி எல்லாத்துக்கும் இந்த ஏழரை சனியில் தொல்லைப்படுத்துகிறாரா, துன்பப்படுத்துகிறாரா? 12 ராசிகளுக்கும் துன்பப்படுத்துகிறாரா? ஏழரை சனி காலத்தில் கூட நல்லா இருக்கிறாங்களே ஒரு 10% மக்கள். ஜென்ம சனியில் கூட திருமணமாயிருக்கு, வீடு வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, கடனே இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க, இல்லை கடனை அடைச்சிருக்காங்க, சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்க. ஒரு 80% மக்களுக்கு மட்டும் துன்பங்கள் நடக்குது அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத அந்த வீடியோ விளக்கம். பொதுவாக ஏழரை சனி ஜென்மச்சனி, சனி பகவான் கர்ம காரகன் என்று சொல்லலாம். அதாவது செய்த பாவங்களை அனுபவிக்கக்கூடிய தண்டனை தருவர் சனி பகவான் தான், கர்ம காரகன் என்று சொல்லலாம். அப்போ பாவம் செய்தால் அதுக்கான தண்டனைகள் கூடுதலாகவும், பாவங்கள் கம்மியாக செய்தால் தண்டனைகள் கம்மியாகவும் தான். இதுதான் உண்மை. 12 ராசிகளுக்கும் 12 லக்கணங்களுக்கும் எந்தெந்த இடத்துல உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இது கோச்சார பலன்கள். சனி பகவான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் இருப்பார். இப்போ ஜென்ம சனினாலும் 2.5 வருஷம் அந்த ராசிக்குள் இருந்து அவர் உங்களுக்கு நல்லது செய்யணுமோ தீமை செய்யணுமோ அது உங்களுடைய பிறவி ஜாதகத்தை. நீங்கள் பிறக்கும் போது ஒரு ஜாதகம் எழுதியிருப்பாங்க. அந்த 12 ராசிகள், லக்கணம், நவாம்சம், திசை விடுதி இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த பிறக்கும் போது எழுதப்பட்ட ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்க. அவர் எங்கே ஆட்சி பெற்று மகர கும்பமனையில் இருக்கிறாரா, இல்லை பாவத்தன்மை அடைந்து மேசராசியில் இருக்கிறாரா, இல்லை விருச்சிக மனையிலிருந்து செவ்வாயோட கூடியிருக்கிறாரா, சிம்ம ராசியில் இருக்கிறார் சனி பகவான் சூரியனோட கூடியிருக்கிறாரா, கடகமனையில் இருக்கிறார் சனி பகவான் சந்திரனோட கூடியிருக்கிறாரா, இதெல்லாம் பார்க்குறேன். இதெல்லாம் பாவத்தன்மை. மேசராசியில் இருக்கிறது நீசம், செவ்வாய் வீட்டில் இருக்கிறது முழுமையான பகைக்கிரகம், அது செவ்வாயோட கூடியிருக்கிறது நல்லதே கிடையாது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் சிம்ம வீட்டில் அவர் பிடிக்காத ஜென்ம பகைக்கிரகம், அது சூரியனோட சேர்ந்திருக்கிறது பகைதான்.
ஓரளவு பகைக்கிரகம் சந்திர பகவான் தான். அதுவும் கடகமனையில் இருக்கிறது பகைக்கிரகம், அது சந்திரனோட சேர்ந்திருக்கிறது பகைக்கிரகம். இந்த மாதிரி உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பொறுத்து தான் இந்த ஜென்மச்சனியில் கூடுதலான லாபங்கள் அல்லது கூடுதலான தண்டனைகள், கூடுதலாக கஷ்டங்கள் வரக்கூடியதெல்லாம் வரும். இந்த 10% பேர் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய பிறவி ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருப்பார், சுபத்தன்மை வாய்ந்தவராக இருப்பார். ஆட்சி பெற்றால் கூட ஓரளவு எடுத்துக்கலாம். மகரமனை கும்பமனையில் ஆட்சி பெற்று குருவுடைய பார்வை இருந்தால் நல்லது. அவர் துலாம் ராசியில் உச்சமடைவார், ரொம்ப நல்லது. ரிஷப மனையில் அவர் நட்பு வீட்டில் இருப்பார். ரிஷப சுக்கிரண்ட வீடு, அவருக்கு முழுமையான நட்பு வீடு. மிதுனம் கன்னியில முழுமையான நட்பு வீடு. அதாவது தனுசு மீனங்கிறது அவருக்கு சம வீடு, சுபக்கிரக வீடு. அதாவது குருவுடைய வீட்டில் இருக்கிறனால பெரிய லெவலில் அவர் பாபத்தன்மை அடைந்து துன்பங்களை செய்ய மாட்டார். இதுக்கெல்லாம் குருவுடைய பார்வை இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால், சந்திர அதிகோத்தில் சனி பகவான் இருந்தால், சந்திரனுடைய பார்வை இருந்தால் இந்த ஜென்மச்சனி கெடுதல் பண்ணாதே அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. குருவுடைய பார்வை இருந்தால் மட்டும் ஓரளவு கெடுதல் பலன்களை குறைத்து தருவார். அது ஓரளவு தான். குரு பார்க்கிறார் சார் என்னுடைய பிறவி ஜாதகத்தில் சனி பகவானை எங்கிருந்தோ 5, 7, 9ஆம் இடமாக பார்க்கிறார். அப்போ இந்த ஜென்மச்சனியில் ஏழரை சனியில் கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும். உங்களுக்கு ஜென்மச்சனியில் துன்பங்களே இல்லை என்று சொல்ல மாட்டேன். கொஞ்சம் ஆறுதலான விஷயங்கள், கஷ்டங்கள் குறைவான விஷயங்கள், இல்லை கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். குருவுடைய பார்வை இருக்கிறனால. குருவுக்கு தாங்க முழுமையான நல்ல பார்வை. சந்திரனுக்கு பார்வை இருக்கிறது இல்லைன்னு சொல்லலை, சுக்கிரனுக்கு பார்வை இருக்கிறது, புதனுக்கு பார்வை இருக்கிறது. ஆனால் குருதான் பரிபூர்ணமாக தோஷங்களை கழிக்கக்கூடிய கரைக்கக்கூடியவர் அந்தணன் குரு பகவான் தான். குரு பகவான் ஓரளவு சனி பகவானை பார்க்கிறார் அப்படின்னா ஓரளவு சாந்தம் அடைவார். இந்த ஜென்மச்சனியில இப்படி தான் நடக்குது. சந்திரன் எங்களுக்கு வளர்பிறை சந்திரன், சந்திரனுடைய அதிகோத்தில் இருக்கிறார், இதெல்லாம் கிடையாது. அப்பவும் ஏழரை சனி அவருடைய துன்பத்தை கொடுப்பார். இதுக்கெல்லாம் அப்புறம் ஏழரை சனி ஜென்மச்சனியில் இவ்வளவு துன்பத்தை தரார் அப்படி இல்லை துன்பத்தை தரவில்லை என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் சாராம்சமே. உங்களுடைய திசை ஜென்மச்சனி நடக்கும் போது உங்களுடைய திசை நாதன் என்ன திசை நடக்கிறதுன்னு பாருங்க. பிறவி ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது திசை. சனி பகவானுக்கு பிடித்த நல்ல திசை அல்லது உங்களுடைய லக்கணம், லக்கணத்துக்கு யோகமான திசை.
லக்கணத்துக்கு யோகமான திசை அல்லது சனி பகவானுக்கு பிடித்த நட்பு திசை, புதன் சுக்கிரன் முழுமையான நட்பு திசை. சனி திசை நடந்தாலும் ஓரளவு நன்மை செய்வார் அல்லது ஓரளவு தீமை செய்வார். அது சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் பிறவி ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் பொறுத்து தான் சனி திசையை சொல்ல முடியும். சுக்கிர திசையும் புதன் திசையும் உங்கள் பிறவி ஜாதகத்தில் நடப்பில் இருந்தது, சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சுபத்தன்மை அடைந்து ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறார் என்று வைத்து கொண்டால் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி ஒன்றுமே செய்யாதுங்க. அந்த 10% மக்களும் அவங்க சுகபோகமாக வாழ்கிறாங்க. இந்த ஜென்மச்சனியில் கூட நல்லா இருக்காங்க, முகம் பொலிவாக இருக்கிறாங்க, சொத்து வாங்குறாங்க, சுகம் வாங்குறாங்க, காரு வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, கல்யாணம் சுப நிகழ்ச்சியில் வருது, வீடு கட்டி பால் காய்ச்சுறாங்கன்னா அவர்களுக்கு சனி பகவான் பிறவி ஜாதகத்திலே நல்லா இருப்பார். நல்ல திசை நடக்கும். திசை நல்லா நடக்கணுங்க. திசை தான் முழுமையான ஒரு 60% பலனை தரக்கூடியது திசைநாதன் தான். கோச்சாரத்திலுடைய பலங்களும் முக்கியம். பிறவி ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்துடைய பாவத்தன்மை சுபத்தன்மை பார்த்து தான் அந்த பலன்களை சொல்ல முடியும். இதுக்கு மேலான நல்ல திசை நடந்தது, நம்முடைய நல்ல லக்னாதிபதி திசை, லக்கணத்துக்கு யோகமான திசை நடந்தது, நட்பு திசை நடந்தது அப்படின்னா இந்த ஏழரை சனி, அதுவும் ஜென்மச்சனியை தான் நம்ம பேசுகிறோம். இது இப்போ கும்பராசிக்கு நடந்துட்டு இருக்குது, பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். சதயம் நடந்து முடிந்து விட்டது, அவிட்டம் முடிந்து விட்டது. இப்போ வந்து புரட்டாதி நட்சத்திரத்தை காலில் வந்து அவர் வந்து பயணமாகி கொண்டிருக்கிறார். 2025 மே வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இப்போ அவர்களுக்கு தான் அந்த கும்பராசிக்காரங்களுக்கே இந்த வீடியோ ரொம்ப பொருந்தும். ரொம்ப பயமாக இருக்குது. நம்முடைய நட்சத்திர மேலே பயணமாக போகிறாரா புரட்டாதி நட்சத்திரம், அதுவும் கும்பராசிகளுக்கு புரட்டாதி நட்சத்திரத்துடையவர்களுக்கு கூடுதலான மன பயம் எல்லாம் வந்துடும். இந்த ஏழரை ஜென்மஜனி நம்ம நட்சத்திர மேலே பயணமாகிறாங்க, அவர்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இப்படிலாம் நடந்தது அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒன்றுமே நடக்காது. லேசாக ஊசி குத்துன மாதிரி இருக்கும். எறும்பு கடித்து பெரிய லெவலில் யாரும் செத்ததில்லை. லேசாக வலிக்கும், ஒரு மருந்து தடவுனா சரியாயிரும். அதே மாதிரி இந்த 2.5 வருஷ காலமும் இதில் இந்த 1.5 வருஷ காலமும் ஜென்மச்சனி அப்படியே லேசாக போயிடுவார். உங்களுடைய பாவத்தன்மை அடைந்தார். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் நீசம் பெற்றிருக்கிறார். சந்திரன் சூரியன் வீட்டில் இருக்கிறார், செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறார், விருச்சிக மனையிலே இருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப முழுமையான பாவத்தன்மை அடைந்தவர். குருவுடைய பார்வையும் இல்லை சார். என்னுடைய பிறவி ஜாதகத்தில் இப்படி இருக்குது சனி பகவான், குருவுடைய பார்வையும் இல்லை. எனக்கு திசையோ சூரிய திசை நடக்கிறது, சந்திர திசை நடக்கிறது, செவ்வாய் திசை நடக்கிறது அப்படின்னா நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஜென்மச்சனி போட்டு எடுத்து புண்ணா படுத்திடும். இது உங்களுடைய பிறவி ஜாதகத்தை வச்சு நீங்கள் கணிச்சுக்கிடுங்க, பயம் வேண்டாம். குரு திசை பொறுத்த வரைக்கும் எந்த லக்கணத்துக்குமே குரு திசை பொறுத்தவரை நியூட்ரலாக தான் போகும். ஜென்மச்சனி நடந்தாலும் குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம். அதுவும் சனி பகவானுக்கு அவர் சம நட்பு கிரகம் இருக்கனால ஓரளவு நியூட்ரலாக கொண்டு போவார். குரு திசை பெரிய லெவலில் முன்னேற்றமோ அல்லது பெரிய லெவலில் துன்பத்தை கொடுக்க மாட்டார். அவர் சுபக்கிரக வரிசையில் இருக்கிறனால ஓரளவு நியூட்ரலாக கொண்டு போவார். அது உங்களுடைய லக்கணத்தை பொறுத்து இருக்கிறது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிற பொறுத்து குரு பகவானுடைய திசை நடந்தாலும் ஏழரை சனி ஜென்மச்சனி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. அது குரு பகவான் முழுமையான சுபக்கிரகனால அது நியூட்ரல் கிரகம். மற்ற அவயோக திசை நடந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானுக்கு யோகமான லக்கண யோகாபாதி, இது லக்கண யோகாபாதி திசை நடந்தால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜென்ம சனியில கூட நீங்கள் நல்லா இருப்பீங்க, சுகபோகமாக இருப்பீங்க, எல்லா சுகங்களும் கிடைக்கும். பொதுவாக இது கும்பராசிக்குத்தான் இந்த வீடியோ பதிவு. கும்பராசி அன்பர்களே, அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்தைச் சேர்ந்த கும்பராசி அன்பர்களே, நீங்கள் உங்களுடைய பிறவி ஜாதகத்தை வைத்து பார்த்து கொள்ளுங்கள். இன்னும் 1.5 வருட காலமாக, இன்னும் 18 மாதம், கிட்டத்தட்ட ஒரு 17 மாதம் வரைக்கும் ஏழரை சனியுடைய ஜென்மச்சனியுடைய தாக்கம் கும்பராசிக்கு, அதுவும் பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சனி பகவான் சதய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தை கடந்து இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்து மேல் பயணமாக போவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ஆனால் கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். உங்களுடைய பிறவி ஜாதகம் நல்லா இருந்தது, திசையும் நல்ல திசை நடந்தது, லக்கணத்துக்கு யோகமான திசை நடக்கிறது, சனி பகவானுக்கு பிடித்த திசை நடக்கிறது அப்படின்னால் நீங்கள் ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம், எல்லாத்துமே நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ காணொலி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.